அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, யமன் இந்திரனாக மாறப்போகும் எதிர்காலம். ஆமாங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை கொடுக்க போகும் கேது பகவான். கேதுனுடைய நட்சத்திர பயிற்சியினுடைய பலன்களை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Sani வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசியில் ஜென்மத்தில் 2025 வருடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். நல்ல ஒரு கிரகம், சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த குரு பகவானை தாங்க. இந்த குருவான் உங்களுடைய மிதுனத்திற்கு 7ஆம் இடான தனுசுக்கும் 10ஆம் இட மீனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ராசிநாதனான புதனுக்கு சற்று பகை கிரகம் இந்த குருவான் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் இருந்தாலும் குருவான் பெரிய அளவு கடுமையான தீமையான பலன்களை செய்ய மாட்டார். உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது Thiruvathirai நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? ராகு. ராகு 9ஆம் வீடான கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த ராகுவை குரு பார்க்கிறார். அப்போது இது மிகப்பெரிய ஒரு நல்ல யோக அமைப்பு. நிச்சயம் இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த 2024 வருடத்தில் வாழ்க்கையில் மிக முக்கியமான சம்பவங்கள் நடக்கும். அது எப்பேற்பட்ட சம்பவம்னா மிகப்பெரிய நல்ல சம்பவங்கள் நடக்கும். உயர்ந்த பதவி, பெயர், புகழ், குடும்பத்தில் வாரிசு, திருமணம் போன்ற விசேஷங்கள், நல்ல ஒரு விசேஷங்கள் நடந்தே தீரும். அதுக்கு மேலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வகையில் கேதுனுடைய நட்சத்திர பயிற்சி இருக்க போகுது. கேதுவான் எங்கே இருக்கிறாரு? உங்களுடைய மிதுன ராசிக்கு 3ஆம் இட சிம்மத்தில் இருக்கிறாரு. உத்திர நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜூலை மாத முடிவில் அவர் அப்படியே பூர நட்சத்திரத்தில் அடியெடுத்து வைப்பார். பூரம்ன்றது சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரங்க, சரிங்களா? கேதுவான் ஞானக்காரகன், மோட்சக்காரகன் என்று சொல்வார்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் ஒருத்தருக்கு முக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமே இந்த கேதுவான் தான், சரிங்களா? ஸோ Sani பகவான் ஆயுள்காரகன் சொல்லுவாங்க. ஆனால் கேதுவான் ஆயுளை முடிக்கக்கூடிய, மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ யமன்னே சொல்லிக்கலாம். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது சுக்கிரன் என்னெல்லாம் செய்வாரோ அதை அந்த கேது செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம் வந்திருக்கு. அதனால தான் யமன் இந்திரனாக மாறக்கூடிய காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் வந்து இல்லற வாழ்க்கைக்கு தேவையான காதல், காமம், அந்யூன்யம் மற்றும் kulanthai bakiyam போன்ற விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அவருடைய நட்சத்திரத்தில் கேது பயணிக்க போகிறாரு. அப்படி பயணிக்கக்கூடிய கேது 12ஆம் வீடான ரிஷபத்திற்கும் மற்றும் மிதுனராசிக்கு 5ஆம் வீடான துலாமிற்கும் 5க்கும் 12க்கும் உரிய வேலைகளை பலனை உங்களுக்கு 3ஆம் வீட்டிலிருந்து கொடுக்க போகிறார். அது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில். இப்போது அதை கண்காணிக்கக்கூடிய வழிவை 7ஆம் வீட்டில் கும்பராசியில் ராகு இருந்து அதை பார்க்கிறார். அப்போ கேதுவான் வேறு வழி கிடையாது, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சே கொடுத்தாகணும்.
சரிங்களா? ஸோ எல்லாரும் கட்டம் கட்டி சுற்றுற மாதிரி கேதுவான் சரியான வழியில் பயணிக்கிறார். அப்போது என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னா, காதல் கைகூடும், திடீர் kulanthai bakiyam கிடைக்கும், பிரிந்த கணவனை ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புண்டு, சினிமா பிரபலம் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு, கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய வல்லமை உண்டு, மேடை ஏறி கௌரவிக்கப்படுவீர்கள். மிக முக்கியமாக டூ வீலர் வண்டி வாகனம் அல்லது வீடு கட்டி குடியேறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் உங்களுடைய இமேஜ் வேறு விதத்தில் மாறும், பெயர் புகழ் பெறதுக்கு வாய்ப்பு உண்டு. முக்கியமாக கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், அழகு ஆடை வடிவமைப்பு சார்ந்த தொழில்கள் மற்றும் டீச்சிங் லைன் இதிலெல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு அதில் ஒரு பதவி உயர்வோ அல்லது பட்டங்களோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்தபடியாக 12ஆம் வீடான ரிஷபத்திற்குண்டான வேலையை இந்த 3ல் அவர் செய்யணும். அப்போது வேறு இடம் மாறக்கூடிய முயற்சியில் வெற்றி, வீடு கட்டணும்னு அப்படின்னு எடுக்கிற முயற்சியில் வெற்றி, மாமியார் வீட்டு வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் உங்களுக்கு வெற்றி, வழக்குகள் விஷயத்தில் வெற்றி, Velinadu முயற்சியில் வெற்றி. இதை கேதுவான் கொடுத்தே தீரணும், வேறு வழி கிடையாது. சரிங்களா? ஸோ மேற்கொண்டு இந்த அரசாங்க வழிகளில் ஏதாவது தொல்லைகள் பிரச்சனைகள் இருந்தால் அது நிவர்த்தியாகும், அது ஒரு முடிவுக்கு வரும். ஸோ உங்களுடைய Thiruvathirai நட்சத்திரத்துக்கு அதிகமாக ராகுக்கு நேரடி 7ஆம் வீடு சிம்மம், அதில் தான் வந்து அமர்ந்திருக்கிறார் இந்த கேது பகவான். அப்போ நிச்சயம் ராகு எதிர்பார்த்ததை, அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதி எதிர்பார்த்ததை, நீங்கள் எதிர்பார்த்ததை முடித்து கொடுப்பார். அது ஒரு 3 விஷயத்தில். எதை அப்படின்னா, இதனால் வரையில் இருந்த மருத்துவ பிரச்சனை, நோய்க்கு ஒரு முற்றுப்புள்ளி, மிகப்பெரிய அளவு ஒரு ரிலீஃபு, உடல் குறைபாடு, ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு இல்லை உடல் நோவு அப்படின்னு இருந்தால் ஏதாவது ஒரு சர்ஜரி இல்லை சிகிச்சை மூலமாக அது முழுமையாக நிவர்த்தி அடைஞ்சு உடல் குறை நீங்கும், நோய் பிரச்சனையை முடிச்சு கொடுப்பார். ரெண்டாவது மிக முக்கியமாக சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார், சொத்து பிரச்சனையை முடிச்சு கொடுப்பார். மூன்றாவது, கூட பிறந்தவங்க அங்காளி பங்காளிகள் பிரச்சனை மற்றும் கூட வேலை பார்க்கக்கூடியவங்களால் ஏற்பட்ட பிரச்சனை அதையும் சரி பண்ணி கொடுப்பார். சரிங்களா? இது போக காது மூக்கு தொண்டை போன்ற விஷயங்களில் உறுப்புகளை கொஞ்சம் கவனத்தோடு பார்த்துக்குங்க. சின்ன சின்ன வலிகள் மற்றும் நோய் பிரச்சனைகள் அதில் ஏற்படலாம். சரிங்களா? மற்றபடி உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி, தேவையில்லாத வதந்தி இவை அனைத்தும் இந்த தருணத்தில் நீங்கும். சரிங்களா? ஸோ நல்ல காலம் பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். நிச்சயம் இந்த Thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை இந்த கேது உன் நட்சத்திர பயிற்சி தீர்மானித்து நல்ல ஒரு வாய்ப்பினை உங்களுக்கு வகுத்து கொடுக்கும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையை மாற்றிக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.